தையிட்டி விகாரையை விகாரைக்குரிய காணியில் கட்டித்தர நாம் தயார். ஆனால் சட்டமுரணாக கையகப்படுத்தியுள்ள மக்களின் பூர்வீக காணிகளை மக்களிடம் வழங்குங்கள் என அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் செயலாளர் நாயகம் அருள் ஜெயந்திரன் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று ஊடக சந்திப்பை மேற்கொண்ட அவர் மேலும் கூறுகையில், தையிட்டி விகாரையை நாம் எதிர்க்கவில்லை. ஆனால் அது அமைக்கப்பட்ட விடயம் குறித்தே மக்கள் போராடுகின்றனர். இதே நேரம் கடந்த அரசுகள் போன்று அனுர அரசும் இனவாதத்தை தொடர்ந்தும் பேசாமல் அதை தடுக்க நாடாளுமன்றில் சட்டம் இயற்றி நடைமுறையாக்க வேண்டும். இதே நேரம் நாட்டில் எந்தவித பயங்கரவாத அச்சுறுத்தலும் கிடையாது. அதனால் பயங்கரவாத தடை சட்டம் இனிமேலும் நாட்டுக்கு தேவையற்ற ஒன்றாக இருக்கின்றது. அனுர அரசு ஆட்சிக்கு வரும்போது கூறிய விடயங்கள் ஒன்று, இன்று செயற்படுத்துவது இன்னொன்று. திஸ்ஸ விகாரை, செம்மணி விவகாரம், பயங்கரவாத தடை சட்டம் போன்ற பிரச்சனைகளுக்கு விரைவான தீர்வு தருவோம் என்றார்கள். ஆனால் அவை அனைத்தும் இன்று காணாமல் போய்விட்டது. இதேவேளை வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணம் வந்து அச்சமின்றி பாதுகாப்பின்றி நடந்து செல்ல ஜனாதிபதியால் முடியுமாக இருந்தால் இன்னும் எதற்காக பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்றது? எதற்காக அதற்கு மாற்றீடான சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று அவர் கேள்வி எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
5 வருஷம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலத்தில் எப்படி முன்னுக்கு கொண்டு வரீங்கன்னு இது ஒரு சின்ன விஷயம் உண்டு. தேர்தலை கடத்துறது தான் உங்களை நோக்கமே தவிர காலத்தை கடத்தி இப்படியே எங்களை ஏமாற்றி எங்களுக்கு கொடுக்கப்பட்ட, அதாவது உலகாரம் போராட்டத்தால் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட பிச்சை அதிகாரத்தை கூட தர விரும்ப முடியாமல் பிச்சை அதிகாரத்தை கூட கொடுக்க விரும்பவில்லை நீங்கள். அதான் நாங்கள் கருத வேண்டி கிடக்கு. அப்போ அதில் கூட கொடுக்கப்பட்ட போலீஸ் காணி அதிகாரங்களை பறிச்சா கூட நீங்கள் தான். ஆகவே இது சம்பந்தமாக நீங்கள் கூடிய விரைவில் முடிவெடுத்து நல்ல விஷயத்தை செய்ய வேணும். அடுத்ததாக சரத் வீரசேகர, பிலிமத்திர ஹெல உறுமய போன்ற ஆட்கள் இனவாதத்தை கக்கும் முறையில் தொடர்ந்து செயற்பட்டு வருகிறார்கள். ஆகவே எங்களை பொறுத்தவரை நீங்கள் இனிமேல் காலத்தில் தொடர்ந்து இனவாதம் இல்லாமல் இந்த நாட்டை கொண்டு போகணும்னு நினைச்சா நீங்கள் வந்து ஒரு பாராளுமன்றத்திலே ஒரு சட்டத்தை உருவாக்கி, அதாவது இனவாதம், மதவாதம், தேசவாதம் பேசுபவர்களை அது பார்லிமெண்ட்லேயும் சரி அல்லது வெளியிலே இருந்தாலும் சரி கைது செய்து நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொல்லி ஒரு சட்டத்தை உருவாக்குவதுதான் சிறந்த வழியாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம்.